நான் போட்டுருக்கேன் சீட் பெல்ட்டு போட்டுட்ருக்கேன் இப்போ வாகனம் போயிட்டு போயிட்டுருக்குது சடன ஒரு ஹிட்டான என்ன ஆகும் நான் முன்னால் வருவேன் முன்னால் வரும்போது என்ன பண்ணுனாக்க இந்த சீட் பெல்ட்டு என்ன லாக் பண்ணிக்கும் இது எப்படி லாக் பண்ணுது அப்படிங்கிறதா இப்போ சொல்லப்போம் நல்லா கவனிங்க பாருங்கள் இங்கே நல்லா கவனிங்க சீட் பெல்ட் பாருங்கள் மெதுவாக எழுக்கிற வருது சரியா நல்லா கவனிக்கிறான் இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்கிற வருவேன் சடனாக இழுத்தா வராது

என்ன ஆகும் அப்படின்னாக்க உங்களுக்கு விபத்தின் போது ஒரு வாகனம் நான்கில் இருந்து பன்னெண்டு முறை அதிரும் அந்த அதிர்வு வரும்போது ஒரு ஹிட் வருதுல்ல அப்போ வந்து இந்த சீட் பெல்ட் பிடிக்கும் அதிர் விட்டோம் போயிடும் பிடிக்கும் போயிடும் பிடிக்கும் போயிடும் எட்டு முறை அதிர்ந்தால் எட்டு முறை பிடிக்கும் ஒன்பதாவது முறை சீட் பெல்ட் விட்டுரும் புரியுதா என்ன சொல்றேன்னு என்ன சொல்ற புரியுதா அப்ப வண்டி நிற்கும் போது சீட் பெல்ட் என்ன இருக்கும் ரிலீஸ் ஆயிடும் அப்ப நம்ம என்ன பண்ணலாம் பட்டனை ஓப்பன் பண்ணிட்டு

பிரண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் சீட் பெல்ட் போட்டா போதும் ரியர்ல இருக்கிறவங்க தேவை ஆனால் சரியா ஆஸ் போட்டோம் அதாவது ரெக்கார்டு படி பின்னால இருக்கிறவங்க தான் அதிக விபத்து ஏற்படும் அதிக காயம் ஏற்படும் எவ்வளவு அப்படின்னாக்க பாருங்க டபிள்யூஹெச் சொல்லுது முன்பக்கம் இருப்பவருக்கு நாற்பது பர்சன்ட் பின்பக்கம் இருக்கிறவருக்கு எழுபது பர்சன்ட் யாருக்கு அதிகம் ஏன் அவங்களுக்கு அதிகம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ப்ரூஃப் இருக்கு ஏன் அப்படின்னாக்க நான் இந்த டிரைவிங் சீட்ல இருக்கிறவரு அடிப்படும் போது ஒரு அடியிலேயே போய் அவரோட

அதனாலதான் நீங்க எந்த ஒரு ஒரு மரத்துல போய் ஹிட் பண்ணிருக்கிற பாத்தீங்கன்னா இறந்திருப்பாங்க அடிபட்டு பண்ணிருக்கிறவங்க அடிபட்டுச்சா அப்ப கார்ல நான்கு அல்லதுக்கு மேற்பட்ட சக்கர வாகனங்கள் செல்லும் போது நம்ம என்ன பண்ணிருக்கணும் இருக்கை பட்டை என்று சொல்லப்படும் சீட் பெல்ட கண்டிப்பா அணிந்திருக்க வேண்டும் அப்படி அணிந்திருந்தால் மட்டும் விபத்தின் போது நாம் உயிருடன் இருக்க முடியும் சொல்லுவாங்க சீட் பெல்ட் போட்டிருந்தா ஏர் பேக் வேலை செய்யு சொல்லுவாங்க இது உண்மையே பொய்யாங்கிறதுக்கு நீங்க போக வேணாம் ஆனா இந்த சீட் பெட் அணிந்திருந்தால் மட்டுமே இந்த ஏர் பேக் உங்களை காப்பாற்றும் அதுவும் எப்படின்னு சொல்லிடுறேன் எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நான் அப்படி போயிட்டு இருக்கேன் வண்டியில போயிட்டு இருக்கேன் சீட் பெல்ட் நான் போடல இப்போ வந்து ஏர் பேக் என் வண்டியில இருக்குது ஏர் பேக் இருக்கு இது என்ன காப்பாத்தமான காப்பாத்து ஏன் கேளுங்க இப்போ நான் போயிட்டு இருக்கேன் ரைட்ல வந்து ஒரு வண்டி என்ன இடிக்குது ரைட்ல அடிச்சா நான் எங்க போயிடுவேன் லெப்ட்ல போயிடுவேன் இப்போ இந்த பக்கம் போய் இப்படி விழுந்துட்டேன் இந்த ஏர் பேக் வந்து நானூறு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சரியா அப்ப நானூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு வேகமா வரும் அது பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வரும் அது வந்து வெறும் ஐம்பது மில்லி செகண்ட்ல வந்துடும் ஐம்பதுல இருந்து நூறு மில்லி செகண்ட்ல இருந்து வெளிய வந்துடும் சரியா அதான் ஒரு செகண்டே ஆயிரமா பிரிக்கிறது அதெல்லாம் நூறு செகண்ட்ல வெளி வந்துடும் மில்லி செகண்ட்ல வெளிய வந்துடும் இப்போ நான் வலது பக்கம் போகும்போது இந்த ஏர் பேக் எங்கே இருக்கும் ஏர் பேலன்னு எங்க வரும் இது ஏன் வெளிய போகுது நான்தானே கார் வாங்கினேன் இன்னும் நோக்கில வரணும் வராது அதனுடைய டிசைன் அது மாதிரி தான் இது நேரா தான் வரும்

முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏர் பலூன் போய் அமைஞ்சிரும் நான் சீட் பெல்ட் கழுத்து கீழே இறங்கி புரிஞ்சுச்சா புரிந்ததா புரிஞ்சுது சீட் பெல்ட் புரிஞ்சதா இந்த மாதிரி ஒரு சீட் பெல்ட்டோட விளக்கம் நெட்ல யாரை பாத்துறீங்களா வேற யாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா சினிமாவில் எதுவும் அதுக்கு தான் சொன்னேன் இந்த விஷயத்தை நீங்க கேட்டுட்டு போங்க கண்டிப்பா இது உங்களுக்கு காப்பாற்றும் எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் இந்த இந்த சீட் பெல்ட்டும் இந்த ஹெல்மெட்டும் இன்னைக்கு சொன்ன விஷயத்த தயவு செய்து எனக்காக ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு பேருக்கு போய் சொல்லுங்க அது உங்க ஃபேமிலி மெம்பரா இருந்தாலும் சரி நண்பர்களா இருந்தாலும் சரி சொல்லி எல்லாத்தையும் மாத்துங்க தயவு செய்து மாத்து தலைக்கவசம் எவ்வளவு அவசியம் சொல்லுங்க அதே போல இந்த சீட் பெல்ட் எவ்வளவு அவசியம் சொல்லுங்க இப்போ டவுட் இருக்கிற ஒருத்தர் ஆமா நீ இந்த சீட் பெல்ட் வந்து இருப்பாங்க நான் சொல்லுங்க சரியானு பாருங்க நான் ஏதாவது சும்மா போய் சொல்லிருப்பேன் இல்லைங்க கொஞ்சம் வேகமா இல்லைங்க இப்படிதான் லாக் ஆகிடுச்சு இப்படி இப்ப லாக் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் லைட் அப்படி விட்டா